இந்த சின்ன பொண்ணு எப்ப தாண்டி பண்டு சீட்டு பொருள் எல்லாம் தரப்போற? உன்னால டெய்லி எங்களுக்கு இதே ரோதனையா போச்சு. இந்த ஒரு வாரமா கேட்டுட்டு இருக்கோம்ல, அவ்வளவுதான், பக்கமா தீபாவளி வந்துருச்சு. எப்ப தாண்டி தருவ?
அக்கா, பையன் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்துருக்காங்க. கொஞ்சம் அவசரப்படாதீங்க. வந்த உடனே பண்டிச்சீட்டு பொருளை நான் கொடுத்துருவேன். பொறுத்துக்கங்கக்கா. தன்னால் பொறுத்தீங்க, இப்போ பொறுக்க மாட்டீங்களா?
நல்லா சொல்லுவடி. விட்டா தீபாவளி அன்னைக்கு தான் பண்டு சீட்டு பொருளே தருவியாட்டிருக்கு. நீ ஏதாவது கொடுத்தேன்னா அதுல இருந்து நாங்க பலகாரம் செய்யலாம்னு பார்த்தா நீ என்னடி இப்படி இழுக்கிறவ? அடுத்த டைம்லாம் உங்ககிட்ட பண்டு சீட்டை போட மாட்டேன், பாத்துக்க.
ஆண்டி சின்ன பொண்ணு, நானும் இதை தான் யோசிச்சு வச்சிருக்கேன். இனி தான் உங்ககிட்ட அடுத்த டைம் பண்டு பொருள் போடவே மாட்டேன், பாத்துக்க.
ரொம்ப பண்ணாதீங்க எல்லாரும். எல்லா இடத்துலையும் பண்டிச்சீட்டு போட்டு எல்லாரும் பொருள் வாங்குறதுக்காக ரொம்ப நச்சரிக்கிறாங்க. அதனால அவங்க லேட் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? இன்னும் உங்கள் பணத்தை தூக்கிட்டு ஓடுன மாதிரி பண்ணுறீங்க.
என்னமோ சொல்றவ, உன்னை நம்பி பணத்தை போட்டிருக்கோம். பொருள்லாம் தரமா இருக்கும்ல?
இருக்கும்க்கா, ரொம்ப சந்தேகப்படாதீங்க. நான் ஒன்றும் அப்படி தரங்கட்ட பொருள்லாம் தரமாட்டேன். நல்ல பொருளாக பார்த்து தான் கடை ஆர்டர் கொடுத்துருக்கேன். வந்துடும் வந்துடும். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் எல்லாரும் பொறுத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல.
ஆமாடி, இம்புட்டு நாள் பொறுத்துட்டோம், இன்னொரு 5 நிமிஷம் பொறுக்க மாட்டோமா?
உமா தான் எடுத்துகிட்டு வருவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
அட உமாலும் நீயும் தான் போனீங்களா? அப்போ வழங்கின மாதிரி தான் போ.
என்னக்கா பொசுக்குன்னு இப்படி சொல்கிறீங்க?
ம், உமாவும் உன்னோட லட்சணமும் தான் எங்களுக்கு தெரியுமே. உமா கூட சேர்ந்தீங்கன்னா விளங்கவே விளங்காது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உமா கொண்டு வந்துடுவா, கொஞ்சம் பொறுங்க.
ஏன்டி இப்போதான் ஏதோ பையன் கொண்டு வருவான்னா இப்போ என்ன உமா கொண்டு வராங்கிற?
அந்த பையனும் உமாவும் தான்க்கா வந்துட்டுருக்காங்க. உமா தான் எல்லாம் செக் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
வந்து உமா தரங்கட்ட பொருளை தான் வாங்குவா. அவ கூட அவ கூட்டணி வச்சிருக்கிறா. என்னத்த சொல்றது?
எக்கோய், எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துட்டோமாக்கோய். உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அக்கோய்.
இவ என்ன எக்கோ எக்கோன்னு கூவரா? ஏண்டி உமா, எதுக்கு இம்பிட்டு இழுவ?
அவ பேரே இழுவ, அதான் இழுத்துட்டு கிடக்குறா போல. என்னடி உமா, இம்பிட்டு தான் வந்திருக்கு?
உமா, எங்க எத்தனை பாக்ஸ் போட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க?
மொத்தம் 10 பெட்டி இல்லடி, 10 பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இது சாம்பிள் பீஸு.
அதைத்தான் தூக்கிட்டு ஓடி வந்தியா? பரவாயில்லையே, நல்லா தான் இருக்க மாட்டிருக்கு. மளிகை சாமானமெல்லாம் எங்க?
எல்லாம் பெட்டி போட்டு கொடுத்துட்டாங்கடி. எண்ணெய், சர்க்கரை, பருப்பு, பாம் ஆயில், அதுக்கப்புறம் வெடி எல்லாமே கொடுத்து போட்டாங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க. அது மட்டும் இல்லை, 10 கிலோ அரிசியும் கொடுத்துருக்காங்கடியே.
அரியாத்தி, இந்த வருஷம் 10 கிலோ அரிசி கொடுத்துருக்காங்களா? நல்லா காட்டிக்கலாம்.
சரி, பில்லெல்லாம் செக் பண்ணிட்டில்ல? உன்னை நம்பி தான் அனுப்பியிருக்கேன்.
எல்லாம் செக் பண்ணிட்டு தாண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு. மளிகை சாமானத்துலேருந்து அரிசி பருப்பெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பரவாயில்லையே இருக்கே.
ஏராணி அக்கா, வரதுக்கு முன்னாடி அந்த பேச்சு பேசுனீங்க, இப்போ என்ன பொருளெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? ம், எல்லாம் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறது போல.
இருடி, நான் பொருளெல்லாம் நாங்கள் வாங்கி பார்க்கல, இல்லை பார்த்துக்கிட்டு அப்புறம் இருக்கும் உனக்கு கச்சேரி.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.